இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளையும் மிரட்டினேன். ட்ரம்ப் அடுத்து சொன்ன வார்த்தை வெடிக்கும் சர்ச்சை. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மாதம் ஏற்பட்ட மோதலை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் என ட்ரம்ப் தொடர்ச்சியாக பல முறை கூறி வருகிறார். இதற்கிடையே நேட்டோ மாநாட்டிலும் அதே கருத்தை கூறிய ட்ரம்ப், வர்த்தக ஒப்பந்தம் மூலம் இரு நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுத்து மிரட்டினேன் என்பது போல பேசியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. அதில் அடிவாங்கிய பாகிஸ்தான் இந்திய எல்லை மாநிலங்கள் மீது தாக்குதல் நடத்த முயன்றது. இருப்பினும் இந்தியா அதை வெற்றிகரமாக தொடர்ந்து முறியடித்தது. மேலும் பதிலடியாக பாகிஸ்தானின் பல முக்கிய இடங்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதனால் சில நாட்கள் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்தது. அப்போது இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாத பாகிஸ்தான் போர் நிறுத்தம் செய்ய கோரிக்கை விடுத்தது. அதை இந்தியா ஏற்றுக்கொண்டதால் மோதல் முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த மோதலை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் என ட்ரம்ப் தொடர்ந்து பேசி வருகிறார். இதற்கிடையே மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்து ட்ரம்ப் பேசியிருக்கிறார். வர்த்தக ஒப்பந்தத்தை வைத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும் இதன் மூலம் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளச் செய்ததாக மீண்டும் ட்ரம்ப் கூறியுள்ளார். நெதர்லாந்தின் ஹேக் நகரில் நடந்த நேட்டோ மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உட்பட பல மோதல்களை தான் தீர்த்து வைத்ததாக குறிப்பிட்டார். அங்கு மேலும் பேசிய ட்ரம்ப், நான் பல மோதல்களை தீர்த்து வைத்திருக்கிறேன். அதில் எல்லாவற்றையும் விட முக்கியமானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மோதல். இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இரு நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. இதனால் இரு நாடுகளும் மோதிக்கொள்வது சரியானது இல்லை. சண்டை மிகவும் மோசமாக இருந்தபோது நான் போன் கால் மூலமாகவே அந்த சண்டையை முடித்து வைத்தேன். வர்த்தகம் குறித்து அழுத்தம் கொடுத்து போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடப் போகிறீர்கள் என்றால் நாங்கள் எந்த வர்த்தக ஒப்பந்தமும் செய்ய போவதில்லை என்று இந்தியா பாகிஸ்தான் என இரு நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுத்தேன். அப்போதுதான் அவர்கள் இல்லை இல்லை வர்த்தக ஒப்பந்தம் வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் கடந்த வாரம் என்னை வந்து சந்தித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கூட எனக்கு ஒரு சிறந்த நண்பர். அவர் ஒரு சிறந்த மனிதர். நான் இருவரையும் சமாதானப்படுத்தினேன் என்றார். மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தொடர்ந்து மோதிக்கொள்ளப் போகிறது என்றால் அமெரிக்காவுடன் எந்த வர்த்தக ஒப்பந்தமும் செய்து கொள்ள முடியாது என்று இருவரிடமும் கூறியதாக ட்ரம்ப் கூறினார். இந்த மோதல் விவகாரத்தை நான் தான் முடித்து வைத்தேன் என ட்ரம்ப் இதுவரை 10 முறைக்கு மேல் கூறிவிட்டார். அவர் சொன்னதை பாகிஸ்தான் மட்டும் ஆமோதித்து வருகிறது. ட்ரம்பிற்கு இதில் முக்கிய பங்கு இருக்கிறது என சொன்ன பாகிஸ்தான் அவருக்கு 2026ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று கூட பரிந்துரைத்தது. இருப்பினும் ட்ரம்பின் இந்த கருத்தை இந்தியா தொடர்ந்து மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.